வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட PAN card இருக்குது அப்படின்னா அந்த பேன் கார்டில் உங்களுடைய name, date of birth, father name, உங்களுடைய சிக்னேச்சர் இதெல்லாம் எப்படிலாம் இருக்கணும், இனிமேல் எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பற்றி நமது இந்திய வருமான வரித்துறை வந்து ஒரு புதிய வழிகாட்டுதல் வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே PAN card இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் பான் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னாலும் சரி, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய பான் கார்டில் வந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பான் கார்டை வந்து நீங்கள் வந்து கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆர்டர் படி உங்களுடைய PAN card இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய PAN card வந்து கண்டிப்பாக இனிமேல் வந்து செல்லுபடியாகும். இல்லை அப்படின்னா உங்களுடைய PAN card வந்து செல்லாது அப்படிங்கிறது வந்து நமது இந்திய வருமான வரித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஃபாதருடைய நேமு, உங்களுடைய சிக்னேச்சர், இது எல்லாம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆர்டர் படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய PAN card வந்து இனிமேல் செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக இந்த PAN card வைத்திருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கிடுவோம். ஒன்று வந்து படித்தவர்கள், மற்றொன்று வந்து படிக்காதவர்கள். இந்த ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முன்னாடி PAN card வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு, ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை கொடுத்து தான் அவர்கள் வந்து பேன் கார்டை வந்து அப்ளை பண்ணி வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு நீங்கள் பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது படித்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி உங்களுடைய ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து பான் கார்டை வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு படித்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய டிசி, உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மார்க் லிஸ்ட்டு, நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோடைய மார்க் லிஸ்ட்டு, இதிலலாம் உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஃபாதர் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய பேருக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இன்சியல் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அதே மாதிரி ஆதாரில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இந்த டாக்குமெண்ட்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த ஆதார் கார்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே எப்படி சைன் பண்ணுறீங்களோ அதே சிக்னேச்சரை வந்து கடைசி வரையும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த நாலு டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் படித்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்லலாம் எப்படி உங்களுடைய பேர், உங்களுடைய date of birth, father name, உங்களுடைய சிக்னேச்சர் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அப்படியே உங்களுடைய ஆதார் கார்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஆதார் கார்டில் வந்து எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய PAN card வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எங்கேயுமே இந்த PAN card வந்து பிரச்சனை வராது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐடி கட்டக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அங்கே எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஏதாவது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, அது டிமேட் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது சேவிங் அக்கௌண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆர்டர் படி உங்களுடைய டாக்குமெண்ட்டை பார்த்து நீங்கள் வந்து பான் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி எங்கேயுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி இந்த பான் கார்டையும் ஆதாரையும் லிங்க் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்கள் இதில் ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வந்து பான் கார்டு வந்து செல்லாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு படிக்காத கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பேன் கார்டு வந்து எடி எடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் எடுக்க போ போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இருக்கான்னு பார்த்துங்க. அது வந்து டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ரேஷன் கார்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்களுடைய சிக்னேச்சர் இதெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது இனிஷியல் வந்திருந்தாலும் சரி அல்லது இனிஷியல் வராமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆதார் கார்டு இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸும் பேன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸும் ஒரே டீட்டெயில்ஸாக இருக்கும். அது மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஐடி கட்டக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது சேவிங் அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட்டு, இந்த மணி மணி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து எங்கேயுமே வராது. இதில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி உங்களுடைய பேன் கார்டு வந்து லிங்க் பண்ண முடியாது. அந்த பேன் கார்டை வந்து நம்ம மறுபடியும் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணும்போது அவங்க வந்து ஏகப்பட்ட தகவல்கள் வந்து இப்போ வந்து கேட்குறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே உங்களுடைய பேன் கார்டில் இப்போ நான் சொன்னக்கூடிய உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க. ஒரு சில பேர் இந்த கரெக்ஷன் பண்ணக்கூடியதுக்காக கரெக்ஷன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அவர்கள் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டாக்குமெண்ட்டை ஃபாலோ பண்ணி உங்களுடைய கரெக்ஷனை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் பேன் கார்டுக்கு இனிமேல் தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜர் படி உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. இந்த ஆர்டர் படி தான் உங்களுடைய பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டவுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸும் நம்மளுடைய பேன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸும் சில நேரங்களில் வந்து மேட்ச் ஆகலை அப்படிங்கிறனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில பேர் வந்து இன்ஸ்டன்ட் பேன் கார்டை வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. அப்படி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பேன் கார்டு வந்து ஜென்ரேட் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட் நீங்கள் படித்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து எப்படிலாம் செக் பண்ணணும், நீங்கள் படிக்காத கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் எப்படி செக் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேன் கார்டை வந்து கரெக்ஷன் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக நீங்கள் பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த ஆர்டர் படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிதாக உங்களுடைய பேனையும் உங்களுடைய ஆதாரையும் எல்லா இடத்துலையுமே லிங்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு மிஸ்மேட்சுமே வராது. அடுத்து வந்து நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பான் கார்டில் வந்து அப்பா பேர் வரணுமா அம்மா பேர் வரணுமா, ஹஸ்பண்டு பேர் வரணுமா, ஒய்ஃப் பேர் வரணுமா அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பான் கார்டை பொறுத்தவரை ஃபாதர் நேம் மட்டும்தான் வரணும். அதில் வந்து வேறு யார் பேருமே வரக்கூடாது. அதாவது உங்களுடைய பேர், உங்களுடைய date of birth, father name, உங்களுடைய சிக்னேச்சர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் கம்பல்சரி நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுடைய டாக்குமெண்ட்டோட மேட்ச் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய பானை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ நமது வருமான வரித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டர் படி தான் உங்களுடைய பேன் கார்டு வந்து இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய படித்த டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுடைய பேரில் வந்து இனிஷியல் வந்திருக்கும். ஆனால் உங்களுடைய பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் வராமல் இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து இனிஷியல் வந்திருக்கும், உங்களுடைய பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் வராமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து மிஸ்மேட்சாக இருக்கும். அதை வந்து கரெக்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து மறுபடியும் பேனையும் ஆதாரையும் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து பேன் கார்டு இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜர் படி உங்களுடைய பேன் கார்டு இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேன் கார்டை பொறுத்தவரை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு மணி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் போயிட்டு நம்மளுடைய பேன் கார்டை வந்து மாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் உங்கள்கிட்ட பேன் கார்டு இருக்குது அப்படின்னா உடனே இப்போ நான் சொல்லிருக்கக்கூடிய இந்த ஆர்டர் படி உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய படித்த டாக்குமெண்ட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு இதெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா என்ன கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து என்னுடைய வீடியோட கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை நான் வந்து அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.